Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் எப்படி நம்ம வழிபாடு செய்யலாம் எளிமையான முறையில் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷம் நாலு சனிக்கிழமை இருக்குது. அதில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை பார்த்திங்க அப்படின்னா தளியல் போடுறது வந்து வழக்கமாக இருக்கும் இல்லையா? அன்றைக்கி வந்து தளியல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த நாள் வந்து வசதியாக இருக்கோ அந்த நாளையில் நீங்கள் தளியல் போட்டுக்கோங்க. பாக்கி இருக்கிற மூணு சனிக்கிழமையுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஒரு வாரம் பார்த்திங்க அப்படின்னா ஏலக்காய் மாலை சாத்திட்டு துளசி தீர்த்தம் பெருமாளுக்கு ரெடி பண்ணி வச்சு நீங்கள் வந்து துளசியால் அர்ச்சனை செய்யலாம். இன்னொரு சனிக்கிழமை பார்த்திங்க அப்படின்னா அதுவும் நாளைக்கு முதல் சனிக்கிழமை வந்து இந்த மாவிளக்கு வழிபாடு வந்து செய்யலாம். உங்களுக்கு கடன் தொல்லை நிறையா இருக்குது அப்படின்னா அது வந்து படிப்படியாக வந்து குறையும். மாவிளக்கு அப்படின்னாலே உங்களுக்கு மகாலட்சுமியோட அம்சம்தான். அந்த மாவிளக்கு தீபம் போட்டு நீங்கள் வந்து பெருமாளை வந்து சனிக்கிழமையில் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதுக்கு வந்து மாவிளக்கு மாவு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசி எடுத்து தண்ணியில் வந்து நல்லா ஊற வைக்கணும். நல்லா ஒரு நாலஞ்சு வாட்டி க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு க நல்லா வந்து உணர்த்திட்டு, அதாவது காய வச்சிடக்கூடாது. தொட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த தண்ணி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது மிக்சியில் கொடுத்து அந்த மாவு ரெடி பண்ணிவிட்டு வெல்லம் வந்து எடுத்து கலந்துக்கிட்டுங்க. ஏன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா பிடிக்க வர ஷேப்புக்கு நீங்கள் பிடிச்சி மாவிளக்கு போட்டுக்கோங்க. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நம்ம நெய்யால் தான் தீபம் போடணும். இதை பற்றி நான் வந்து டீட்டெயில்டாக நான் வந்து லாஸ்ட் இயரே வந்து உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சேர்க்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம வந்து தளிகை போடுறது பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும். எங்கள் வீட்டு வழக்கப்படி நாங்கள் எப்படி போடுவோம் அப்படின்னு நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோ கொடுத்துருக்குறேன் ஏற்கனவே. அதையுமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. துளசி தீர்த்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருமாள் கோயிலெல்லாம் கொடுக்குற மாதிரி எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு நான் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த துளசி தீர்த்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பொடியை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் போடலாம். அதே மாதிரி இது வந்து சத்யநாராயணர் பூஜையும் இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் செய்கிறது ரொம்பவே சிறப்பு. புரட்டாசி சனிக்கிழமையில் மட்டும் இல்லை, புரட்டாசியில் வர புதன்கிழமையிலையும் கூட நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். பௌர்ணமி அன்னைக்கு செய்கிறது ரொம்ப நல்லது. பௌர்ணமி வந்து புரட்டாசி ஒன்றே வந்துச்சு. நான் கூட அன்னைக்கு வீடியோ வந்து போட்டிருந்தேன். முன்னாடியே உங்களுக்கு வந்து சத்யநாராயணர் பூஜை செய்கிறதுக்காக நான் போட்டிருந்தேன். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு சனிக்கிழமையிலையோ இல்லை ஒரு புதன்கிழமையிலையோ கூட நீங்கள் இந்த சத்யநாராயணர் பூஜையை வந்து கண்டிப்பாக வந்து வழிபாடு பண்ணலாம். அந்த பூஜையும் எப்படி செய்யணும் அப்படின்னு நம்ம சேனலில் நிறையவே வீடியோஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி புதுசாக நீங்கள் வந்து தளியல் போடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தொடங்கலாம். எந்த ஒரு தப்பும் கிடையாது. நம்ம பெருமாள் வழிபாடு தான் நம்ம செய்கிறோம் இல்லையா? நம்மளோட செல்வ நிலை வந்து உயரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீரும். சூரியன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்னிராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு பெருமாள் வழிபாடு செய்கிறது பார்த்திங்கன்னா சகல செல்வங்களும் கொடுக்கும். உங்களோட தடைகள்லாம் நீக்கும். நல்ல நேரம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அந்த அளவுக்கு வந்து மகிமை வாய்ந்தது இந்த புரட்டாசி மாதம். அதே மாதிரி நம்ம பெருமாள் வழிபாட்டோடையே மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து தான் நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம் இல்லையா? அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ நிலை கிடைக்கும். அதே மாதிரி துளசி பூஜையும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் செய்கிறது ரொம்பவே நல்லது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து என்ன செய்வோம்னா சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கூட்டு பொரியல் தொட்டுக்கெல்லாம் செஞ்சு வச்சுட்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து வடை பாயசமும் செஞ்சு வச்சு நம்ம வந்து வாரம் வாரம் நார்மலாக சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து இந்த வழிபாடெல்லாம் சேர்த்து செய்வோம். அதாவது நம்ம வந்து எப்போதும் பெருமாளுக்கு வந்து செய்கிறோம் இல்லையா, அந்த மதிய நேரத்தில் இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இது கூடவே நம்ம வந்து மாவிளக்கு தீபம், அந்த மாவிளக்கு தீபம் போடுறது, துளசி தீர்த்த வழிபாடு செய்கிறது, குத்து விளக்கு பூஜை செய்கிறது, இந்த மாதிரிலாம் நம்ம இந்த மாதத்தில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட செல்வ நிலை வந்து கண்டிப்பாக உயர்றது உங்களுக்கே தெரியும். செல்வ நிலை மட்டும் இல்லை, எல்லா வகையான நிம்மதி நிம்மதி தான் ஒரு மனுஷனுக்கு பெரிய ஒரு பாக்கியம் இல்லையா? அதுவும் பார்த்திங்க அப்படின்னா நிறைவாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு ஒவ்வொரு சனிக்கிழமையும் தவறாமல் பெருமாள் வழிபாடு செஞ்சு எல்லாருமே அந்த லக்ஷ்மி தாயாரோட அருளையும் பெருமாளோட அருளையும் பெறுங்க. ஒவ்வொரு வாரமும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப எளிமையாக கூட நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ரெண்டு துளசி பிச்சு கூட நீங்கள் வந்து சாமிக்கு வந்து சாத்தி வழிபாடு செய்யுங்க. ஒரு விளக்கேற்றி வச்சு கண்டிப்பாக பெருமாள் வந்து அருள் புரிவாங்க. நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.